என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
அச்சச்சோ, இந்த சக்தி பார்க்குற பார்வையே சரியில்லையே. இன்னும் இந்த கோவத்தில் முறைக்கிறான், எரிச்சிடுவான் போய் விட்டா. அச்சச்சோ, இவ வேற இங்கே வந்திருக்காளே. ஏற்கனவே இவன் நம்ம கூட உரண்டி இழுத்துட்டே இருப்பான். இப்போ இவளை வேற பார்த்துருக்கான். ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. என்னங்க என்னங்க கோவப்பட்டுறாதீங்க. நம்ம ஃபங்க்ஷன் வந்த மாதிரி அவளே கூப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் என்ன கோவமாக இருந்தாலும் காட்டிடாதீங்க தயவுசெய்து ப்ளீஸ். என்னங்க என்னங்க உங்களை தான் கூப்பிட்றேன்.
ஆ ஆ சொல்லு. இல்லை, நான் கோவப்பட மாட்டேன், நீ கவலைப்படாத.
அடேங்கப்பா, இவனுக்கெல்லாம் இவ்வளோ கோவம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. ம் பரவாயில்ல தான்.
ஆ சக்தி சாரி. இவ என்னை பார்த்து என்னென்னலாம் பேசினா. அப்படி இருக்கும்போது இவளை நான் பட்டு போய் தான் விட மாட்டேன். வினிச்செல்லம், நம்ம போய் சாப்பிட போகலாமா? பட்டாசெல்லாம் பார்த்து வெடிச்சிட்டோம்ல. உன் கையில் எதுவும் அடிப்படையிலே சூடெல்லாம் படல இல்லை செல்லம். எதாக இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லு, சரியா?
என்ன இவர் அவங்கள பார்த்து பார்க்காத மாதிரி இருக்காரா, இல்லை என்னதான் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியலையே. இந்த மனுஷனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா இல்லை வேற ஏதாவதா?
என்னாச்சு, ஏன் இப்படி பார்க்குற? அங்கே பாரு உங்கள் அக்கா எப்படி நம்மளை பார்க்குறான்னு.
அதானே பார்த்தேன், எங்கள் அக்காக்காகவா? ம்
ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் அவகிட்ட நடியேன்.
ஆ சொல்லுங்க சக்தி. நீங்கள் ஊட்டி விட்டால் நான் எவ்வளோ வேணால் சாப்பிடுவேன்.
ம் சூப்பர் சூப்பர்.
அது எப்படி இவ இவன் கூட இவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம்? இவன் என்ன தானே லவ் பண்ணான், இப்போ திடீர்னு இப்படி இவ பின்னாடி சுற்றுறா, இவளுக்கு ஊட்டி விடுறதா சொல்கிறான், எல்லாமே பேசுகிறான். என்னால் நம்ப முடியலையே.
ம் பரவாயில்ல, பிடிக்காமல் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்ல வேளை வினிதாவுக்கு சூப்பரான லைஃப் தான் அமைஞ்சிருக்கு. சக்தி ரொம்ப நல்லவர், அதனால தான் வினிதாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. சக்தி, நான் அப்பவே உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் எங்களை கவனிக்கவே இல்லை. ஆ பிரதர், சாரி பிரதர், வினிதாவே பார்த்துட்டு இருந்தங்காட்டி உங்களை பார்க்கறதுக்கு கூட எனக்கு முடியல.
எப்பா என்ன புழுகு புழுகுறான் பாரு.
லூக்கா இங்கே விடாத, அங்கே விடுறியா?
சரி சரி, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கக்கூடாதே. எனக்கு மட்டும் கஷ்டமான வாழ்க்கை, இவளுக்கு மட்டும் எங்கே போனாலும் எல்லாம் லக்கு தான் இல்லை. நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை தான் இவ வாழ்ந்துட்டுருக்காளா?
பிரதர் சொல்லுங்க. Sorry brother. இல்லை, வினிதா கூட உங்களுக்கு எல்லாமே செட் ஆயிடுச்சுன்னு நான் நம்புகிறேன். மன்னிச்சிருங்க, வேறு சூழ்நிலையினால தான் நான் அனிதாவை கல்யாணம் பண்ணிட்டேன். நீங்கள் காதலிச்ச பொண்ணு தான், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால என்னை மன்னிச்சிருங்க. பிரதர் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை பிரதர். யார் யாருக்கு யார் கூட கல்யாணம் நடக்கணுமோ அப்படி தான் நடக்கணும். எனக்கு வினிதா கூட நடந்திருக்கு. பார்க்க போனால் வினிதா எனக்கு பெஸ்ட் பேர் தான். முன்னே இருந்ததை விட இப்போ ஓகே தான்.
என்னது வினிதா பெஸ்ட்டு பேரா? அப்போ நான் மோசமானவன் சொல்கிறியா? ச்சே, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்காமல் நான் விட மாட்டேன்.
பாத்தியா, அவருக்கு கூட தெரிஞ்சிருச்சு யார் பெஸ்ட் பேருன்னு.
அச்சோ, நீ ஏன் இப்படி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே அவங்களை கடுப்பேற்றினது போதாதான், போல வாங்க.
உங்கள் அக்கா பண்ணதை விட நான் பண்ணல. கொஞ்ச நேரம் கமெண்ட் இருக்கியா?
சக்தி ப்ளீஸ் சக்தி, இதெல்லாம் சரியில்லை.
ஏண்டி நடு மடுபத்தில் என்னை தவிக்க விட்டுட்டு போனால, கொஞ்ச நேரம் அவளை கடுப்பேற்றல. அவங்க அக்கா மூஞ்ச பாரு எப்படி இருக்குன்னு.
பாவம் சக்தி, வேண்டாம் சக்தி.
நீ தான் அவளுக்கு பாவம் பார்க்கணும். அவளுக்கு ஒரு தடவை கூட உனக்காக பாவம் பார்க்க மாட்டான். பரவாயில்ல, ரொம்ப நைஸ் பேராக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கடவுள் வந்து முடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. அதை நம்ம தான் மாற்றிட்டோம்.
யார் மாற்றினாங்க? கடவுள் முடிச்சு போட்டங்காட்டி தான் நீங்களும் நானும் சேர்ந்துருக்கோம். அதே மாதிரி தான் அவங்களும். சரியா?
சரி சரி, பாத்தியா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டிசைனில் கலரில் புடவை கட்டியிருக்கீங்க.
ஹலோ, பேசாமல் இருக்கீங்களா? ஆமாம், அவள் என்ன மாதிரியே புடவை எடுத்து கட்டியிருக்கா. என்னால் தாங்க முடியல. என்னோட ரேஞ்சில் இருக்க புடவையெல்லாம் கட்டியிருக்கா. எப்படி அவன் வாங்கி கொடுத்தான்னு தெரில. என்னாச்சு சொல்லு அனிதா, நல்லா இருக்கியா? மாமூனை நல்லா பார்த்துக்கிறாங்களா? ஆ, நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. நீ எப்படி இருக்கடி? ம், சக்தி என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு வினி, சக்தி என்னை மன்னிச்சிருங்க. ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிருங்க.
நீங்கள் வேண்டாம்னு சொன்னதுனால தான் எனக்கு சூப்பரான ஒய்ஃப் கிடச்சிருக்காங்க.
என்னது நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க? சரிக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்களே. ஆ சரிடி. சரி. சின்ன வயசுலேருந்து வினிதாவை நான் யூஸ் பண்ண பொருளை தான் யூஸ் பண்ணுவா. எல்லாமே அப்படிதான் அப்படிதான். சக்தி வேண்டாம் நான் தூர விசிட் போனேன். அப்படி இருக்கும்போது எப்படி சக்தி இப்படி அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறான்? என்னாலேயே தாங்க முடியல.
அப்படியே சாப்பிட உட்காருங்க தங்கங்களா, சாப்பாடு பரிமாறுறேன்.
தெரியுமா, நான் வேணா உதவி பண்ண வரட்டுமா?
கண்ணு, இது நீங்கள் ஜோடியாக உட்காந்து சாப்பிட வேண்டிய நேரம். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பரிமாற வேண்டாம். அதுக்கு தான் நானும் இன்னொரு அத்தையும் இருக்கோம்ல, மொத்தம் மூணு பேர் இருக்கோம். எங்களுக்கு என்ன வேலை, பரிமாறுறோம், சாப்பிடுங்க. அனிதா, அரவிந்த் மாப்பிள்ளை ரெண்டு பேருமே நல்லா சாப்பிடுங்க.
ஆ சரிங்க பெரியம்மா.
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பாக சொன்னாலும் சொல்லினாலும் நல்லா சாப்பிடுவேன். நான்வெஜ்ஜுன்னு வேற சொல்லிட்டீங்க, சொல்லவா வேணும்?
மாப்பிள்ளை நீங்களும் இப்படியெல்லாம் காமெடி பண்ணுவீங்களா? ரொம்ப அமைதியானவர், கொஞ்சம் இதாக இருப்பீங்கன்னு நினச்சேன்.
இல்லத்த, நான் ரிசர்வ் டைப்பெல்லாம் கிடையாது. எப்போவுமே எல்லாத்துக்கிட்டையும் நார்மலாக தான் பேசுவேன். அன்னைக்கு பொண்ணு பக்கம் வந்தங்காட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தா அவ்வளோதான்.
சரிங்க மாப்பிள்ளை, எல்லாரும் சாப்பிடுங்க. ஏய் நீ ஏண்டி இப்படி திரு திருன்னு முழிக்கிற, சாப்பிடு.
என்னை எங்கே நிம்மதியாக சாப்பிட விடுறாங்க? எல்லாரும் சேர்ந்து என் மனசில் இருக்கிறத பூரா காயப்படுத்திகிட்டே இருக்காங்க. எப்படி இந்த சக்தி இவ கூட இவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆனால் இவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிறான். ஆனால் நான் கட்டினது இருக்க பாரு, கொஞ்சம் கூட ஒரு கேரிங்கே கிடையாது. நான் கஷ்டப்படுறேன்னு மட்டும் தெரிஞ்சதுன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே. ஐயோ கடவுளே, என்னால் தாங்கவே முடியல.
இவளுக்கு எப்போதான் புத்தி வருமோ? எல்லாத்தையும் பார்த்து பொறாமப்படுறா, இல்லாட்டி கோவப்படுறா, இல்லாட்டி ஆத்திரப்படுறா. இவளை வச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
சரி சாப்பிடுங்க, நான் அந்த பக்கமாக இருக்க ஏதாவது என்ன கூப்பிடுங்க, அத்தை பரிமாறுறேன்.
சரிங்க பெரியம்மா, கூப்பிடுறோம்.
நீ என்னைக்கு எல்லாமே வாய் திறந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டிருக்க, எப்பவுமே கேட்க மாட்டியே. எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சிருக்கேன், எவ்வளோ வேணுமோ போட்டு சாப்பிடுங்க. நான் போய் இன்னும் வேணுங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். அப்படியே அவங்களுக்கும் கவனிக்கணும்ல, அர்ஜுன் மல்லிகாக்கும் ரகு காயத்ரி வெற்றி சுனிதா எல்லாம் அந்த பக்கம் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கும் கவனிச்சிட்ருக்கேன். சரியா கூப்பிடுங்க.
ஆ சரிங்க பெரியம்மா, போயிட்டு வாங்க.
செல்லம் ஆ காட்டு இங்கே ஆ.
நடிக்கிறதுக்கு ஒரு அளவிற்கு, ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க சரியா?
ஏ ப்ளீஸ் வினி, ப்ளீஸ் வினி, காலை வரிடாத வினி, எனக்காக வினி ப்ளீஸ்.
என் மேலே உண்மையான அன்பில் தான் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறார். அட்லீஸ்ட் நடிக்கவாவது செய்கிறாரு, இதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். சரி ஓகே, ஆனால் ஒன்று ரொம்ப ஓவராக போகக்கூடாது சரியா?
Ah thanks thanks please.
என்ன இங்கே நடக்குது? அவன் என்ன அவளுக்கு ஊட்ட போகிறான்?
ஆகாமி செல்லம் ப்ளீஸ்.
ஆ கொஞ்சமாக கொடுங்க. ஐயோ நிறைய எடுக்காதீங்க ப்ளீஸ். ஐயோ என் காதில் புகையே வந்துடும் போல இருக்கே. இவங்க பண்ணுறது என்னால் தாங்கவே முடியல. எப்படி தானோ இப்படியெல்லாம். எனக்கு மட்டும் எதுவுமே செட் ஆக மாட்டேன். இந்த முட்டைக்கண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு நான் தான் திரு திருன்னு முழிக்க வேண்டியதாக இருக்குது. சூப்பர், யம்மியாக இருக்குது. நானும் உங்களுக்கு ஊட்டி விடவா?
என்ன செல்லம் இப்படி கேட்குற? நீ ஊட்டுறதுக்காக தானே நான் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கேன். ம் ஊட்டு ஊட்டு, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
நடிக்கிறது ஓரளவுக்கு நடிங்க சார், ரொம்ப ஓவராக இருக்குது. எங்கேயாவது நடிப்பு கலைஞ்சிருச்சுன்னா காரி துப்பிடுவாங்க.
சரி சரி ப்ளீஸ் எனக்காக. ஐயோ வினிதா சூப்பர், உன் கையால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இது அமிர்தமா இல்லை சாப்பாடானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி உன் கையில் என்னடி இருக்கு இவ்வளோ சூப்பர் டி, சாப்பாடு அமிர்தமாட்டு இருக்கு.
அடேயப்பா இப்படி வர்ணிக்கிறானே, ஒரு டைம் கூட இந்த ஆள் இதை பற்றியெல்லாம் ஒன்றும் பேசினதே இல்லையே.
அம்மி அம்மி அம் எம் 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 சூப்பர் அத்தை, சூப்பராக வச்சுருக்கீங்க அத்தை, எல்லாமே எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு.
இங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ரொமான்ஸ் நடந்துட்டுருக்கு, இது சாப்பாட்டில் குறியாக இருக்குது. இதுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பாடு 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 மட்டும்தான். பத்தாவதுக்கு இந்த அஞ்சலி வேற. இங்கெல்லாம் என் வாழ்க்கையில் குட்டையை குழப்புறாங்க.
அச்சோ உங்கள் அக்காவை பாரு.
சிச்சு பாவம், போதும் சக்தி விளையாட்டெல்லாம், இதுக்கு மேலே வேண்டாம். போதும் சக்தி, கையை விடுறீங்களா?
என்ன இவ பொசுக்குன்னு கையெடுத்துட்டா? இவ கையெடுத்ததுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே. அவள் கை பிடிக்கும்போது என்னமோ ஒரு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். பட் ஆனால் இப்போது வினிதா ப்ளீஸ் நீ கொஞ்ச நேரம் கையை பிடிச்சிக்குவா.
நடித்ததெல்லாம் போதும் சக்தி, எனக்கும் கொஞ்சமாவது மனசு இருக்குன்னு உணர்ந்துக்கோங்க. இவ்வளோ மணி நேரம் அக்காவை ரொம்பவே காயப்படுத்தியாச்சு, இதுக்கு மேலே வேண்டாம் சக்தி, நான் போகிறேன், எனக்கு சாப்பாடு போதும்.
என்ன இவ பொசுக்குன்னு எந்திரிச்சு போயிட்டா? எனக்கு இவ எந்திரிச்சு போனோன்னே மனசே கேட்கலையே. அவட்ட ரொம்ப காயப்படுத்திட்டோமோ? இருந்தாலும் வினிதா கையை பிடிக்கும்போது ரொம்ப ஃபீலிங் வேற மாதிரி இருந்துச்சு, ஏன்னு தெரில. வினிதா I'm sorry Vinitha, உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டனோ?
இவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்க. இவங்க எப்படி பிரிக்கிறோங்கிறத மட்டும் தான் யோசிக்க போகிறேன். இவன் சாப்பிட்றதுலையும் அஞ்சலியை பார்க்கறதுலையும் குறியா இருக்கான். இவன் வினிதா கூட சந்தோஷமா இருக்கானே, நான் கூட வருத்தப்பட்டுட்டு இருப்பான்னு நினச்சேன். வினிதா எப்படி நான் போட்ட வாழ்க்கை பிச்சையில் சந்தோஷமா வாழ்றான்? கண்டிப்பாக வாழக்கூடாது. நான் மட்டும் சந்தோஷமா இல்லையே, கண்டிப்பாக இவளையும் வாழ விட மாட்டேன்.